அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். திங்கட்கிழமை ஜூலை மாதம் 15ஆம் நாள், kurodhi ஆண்டு aani 31ஆம் நாள். இன்றைய திதி valarpirai நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். யோகம் அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்றைய தினம் மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சந்திராஷ்டமமாக அமைகிறது. இன்றைய rahu kalam காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. கூலிகை நண்பகல் 1:30 மணி முதல் மாலை 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் மதியம் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் இன்றைய நாள் சொல்ல வேண்டிய பாசுரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். இன்றைய தினம் aani மாத சுக்லபக்ஷ நவமி திதி, ஆஷாட நவராத்திரியின் 9ஆம் நாள். இந்த ஆஷாட நவராத்திரியின் 9ஆம் நாளான இன்றைய தினம் வாராகி அம்மன் வழிபாடு, வாராகி அம்மனுக்கு உண்டான காயத்ரி மந்திரங்களை சொல்லி வாராகி அம்மனை வழிபாடு செய்வதன் மூலம் எதிரிகள் எதிர்ப்புகள் இல்லாத நிலை என்பது உருவாகும். மேலும் நவமி திதியில் அம்மனை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானதாகும். குலதெய்வ வழிபாடு மற்றும் காவல் தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு இந்த நவமி திதி மிகவும் உகந்த ஒரு நாளாகும். மேலும் இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம். இன்றைய தினத்தில் நரசிம்மரை நினைத்து வழிபாடு செய்ய சகலவித காரிய தடைகளும் உங்களுக்கு விலகும். மேலும் நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி என்பது நிச்சயம் உண்டாகும். இன்றைய தினம் நரசிம்மரை நினைத்து நரசிம்மருக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி நரசிம்மரையும் அவசியம் இன்றைய தினம் வழிபாடு செய்ய சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். அவ்வாறு இன்றைய தினத்தில் வாராகி அம்மன் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் தடைகள் எல்லாம் விலகி சகலவிதமான லக்ஷ்மி கடாட்சம் என்பது உண்டாகும். பகைவர்கள் நண்பர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டாகும். மேலும் இன்றைய தினம் சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்து நாம் துவங்கும் அனைத்து காரியங்களும் வெற்றியில் முடியும் என்பது நிச்சயம். அடுத்ததாக இன்றைய தினம் பெரியாழ்வார் ஜெயந்தி, அதாவது பெரியாழ்வார் அவதாரம் செய்த நாள். 12 ஆழ்வார்களில் முதன்மையான ஆழ்வாராக இருப்பவர் பெரியாழ்வார். இந்த பெரியாழ்வார் பெருமாளுக்கே பல்லாண்டு பாடியவர். பெருமாளுக்கு தன்னுடைய வளர்ப்பு மகளான ஆண்டாளை தாரை வார்த்து கொடுத்தவர். இன்றைய தினம் பெருமாள் கோயில்களுக்கு செல்லும்போது அவசியம் பெருமாள் கோயில்களில் உள்ள ஆழ்வார் ஆச்சாரியர் சன்னதிகளில் உள்ள பெரியாழ்வாரை வணங்கி அவர் பாடிய பாசுரங்களை பாடி அதன் பிறகு பெருமாளை வழிபாடு செய்ய அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றி என்பது உண்டாகும்.
பெருமாளுக்கே பல்லாண்டு பாடியவர் பெரியாழ்வார். 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதலாவதாக பெரியாழ்வாரினுடைய இந்த பல்லாண்டு பாடலிலேயே தொடக்கமாகும். அனைத்து வைணவ கோயில்களிலும் தினசரி வழிபாட்டின் போது தொடக்கம் மற்றும் முடிவின் போதும், மேலும் கோயில்களில் உள்ள திருவிழா சமயங்களில் சுவாமி புறப்பாடு மற்றும் புறப்பாடு முடிந்து சுவாமி திரும்பவும் திருக்கோயிலுக்கு திரும்பும்போது இன்றளவும் பெரியாழ்வாரினுடைய திருப்பல்லாண்டு பாடப்பட்ட பின்னரே சுவாமியை திருக்கோயிலுக்குள் எழுந்தருள செய்வது வழக்கமாக உள்ளது. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது ராமானுஜர் கொள்கையை பின்பற்றும் அனைத்து வைணவ கோயில்களிலும் இன்றளவும் பெரியாழ்வாரினுடைய பல்லாண்டு பாடல் என்பது தினமும் பாடப்படுவது வழக்கமாகவே உள்ளது. பெருமாளுக்கே பல்லாண்டு வாழ்த்து பாடியவர் என்பதனாலே அவர் பெரியாழ்வார் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த பெரியாழ்வாரினுடைய அந்த பல்லாண்டு பாடலை தினமும் நாமும் பாராயணம் செய்தோமேயானால் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அது உடனடியாக நீங்கும். அந்த நோய் நீங்குவதற்கு ஒரு தீர்வு என்பதும் உண்டாகும். மேலும் தினமும் பெரியாழ்வாரினுடைய இந்த பல்லாண்டு பாடலை நாமும் பாடினோமேயானால் நமக்கு நல்ல மன நிம்மதி, மகிழ்ச்சி, அமைதி என்பது நிச்சயம் உண்டாகும். அப்படிப்பட்ட பெரியாழ்வாரினுடைய அந்த பல்லாண்டு பாடலை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே. பெரியாழ்வாரினுடைய அவதார திருநாளான இன்றைய நாளில் பெரியாழ்வாரினுடைய பல்லாண்டு பாடலில் இந்த ஒரு பாடலையாவது இன்றைய தினம் அவசியம் அனைவரும் பாராயணம் செய்து நம் சகலவித சௌபாக்கியங்களையும் நிச்சயம் பெற வேண்டும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.